போற்றி. திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. பொறுத்தவர் புவனத்தரனே போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. யானே போற்றி போற்றி. கண்ணை திறந்து காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத இனிப்பொருளை கண்ணுக்கினியானை காண கசிந்துள்ளும், கண்ணுக்கினியானை காண கசிந்துள்ளும், கண்ணுக்கினியானை காண கசிந்துள்ளும். இன்னும் எம்பெருமான் எம்பிராட்டி பெரியநாயகி அம்மன் உடனுறை அரசீஸ்வரர் மார்கழி மாதம் உங்கள் இல்லந்தோறும் எழுந்தருளி அனைத்து விதமான நன்மையும் தருவதற்காக இங்கே எழுந்தருளி இருக்கிறார். அனைவரும் உங்களுடைய விண்ணப்பத்தை வைத்து அவரை வேண்டும் என்று கேட்டாலும் தருவார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆளாய் போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, குற்றாலத்தின் கூத்தா போற்றி, கோகழி மேவிய கோவே போற்றி, ஆரூரமர்ந்தரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. அண்ணாமலையானுக்கு, உண்ணாமலையானுக்கு, அண்ணாமலையானுக்கு, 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 வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வேல் உண்டு வினை இல்லை, வினை உண்டு வேல் இல்லை. நம பார்வதி. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணொரு ஆளாய் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. குற்றாலத்தின் கூத்தா போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரார் திருவையாறா போற்றி. அண்ணாமலையமண்ணா போற்றி. கண்ணார் அமுத கடலே போற்றி. ஈங்கோய்மலையில் எந்தாய் போற்றி.
ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? ஆரண மணி மாலைகளாட, ஆடும் அரவம் படம் பிடித்தாட, சீரண கொஞ்ச மலர்கொடியாட, சிதம்பர பேரணி வேதியர் தில்லை 3000 பேர்கள் பூஜித்துக் கொண்டு நின்றாட, காரண காரண நாட கனக சபை தனிலே ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண்
ஏழு பேர் பார்க்குறாங்க, தெரியுதா? ஏழு பேர் பார்க்குறாங்க.
அரணே, அரணே.
சிவனே, சிவனே. சிவனே, சிவனே. எனக்கு சிவனே, சிவனே.
சிவனே, சிவனே.
எனக்கு அரணே, அரணே. ஆரூரா ஐயாரா, ஆரூரா ஐயாரா. சிவனே, சிவனே. எனக்கு சிவனே, சிவனே. எனக்கு அரணே, அரணே. எனக்கு சிவனே, சிவனே. எனக்கு சிவனே, சிவனே. எனக்கு சிவனே, சிவனே. அப்படியே வை. எனக்கு சிவனே, சிவனே. அப்படியே வைண்ணா.
பரம்ஜோதி, பரம்ஜோதி. பரம்ஜோதி, பரம்ஜோதி.
பொற்றியல் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இலைதனை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து. இல்லக விளங்கது இதில் கிடப்பது, சொல்லக விளங்கது சொல் உள்ளது, பல்லக விளங்கது பலரும் கண்டது, நல்லக விளங்கது ஆரூரா ஐயாரா, ஆரூரா ஐயாரா, ஐயாரப்பா, ஆரூரப்பா, ஆரூரப்பா, யாரப்பா? ஐயாரப்பா,
எங்க கையில பிடிக்கிறது? போ, போ.
ஆடிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு துணை மலர் கொண்டு எதிரி திருமுகத்து யமகரை மலரும் எழில்வகை கொண்டு திரையடி தொழுதோம்.
மலர் கொண்டு முகத்தை. வாமா, ஏன் வா.
செவித கமலங்கள் மலரும்
அது நான் இருக்கிற வரைக்கும் இருக்கும்.
உரை
இருக்குது. இப்பதான் வயசு ரொம்ப.
பூ எங்க? பூ எங்க?
சிவபெருமானே.
உதிர்த்த பூ எங்க?
என்னது?
நந்தி தேவரண்ட இருக்கு, பாக்கலையா?
இல்லையா?
என்னது
அங்க
நந்தி தேவரண்ட இல்ல.
போயிட்டு தான் ஓடியாரு. கட்டி எப்படி?
ஐயா, வண்டி மேல இருக்குது. டேய், அந்த என்ஃபீல்டு மேல இருக்குது பாரு.
மீனாட்சி.
போற்றியல் வாழ்வுகள் ஆடிய பொருளே உலகங்கள். லேட்டா இருந்தாங்களா? பெஞ்சு மேல நில்லுங்க. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, வல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே, நல்லக
நம சிவாயவே. நல்லத விளக்கது.
டென்ஷனாக தான் இருக்கிற நீ.
விளக்கது நம சிவாயவே. லேட் ஆயிடுச்சுல, அந்த டென்ஷன் தான்.
ம், இல்லை இல்லை, வீட்டில் டென்ஷன்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஹராய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இதை எப்படி தலைகள்.
விளக்கது ஜோதி உள்ளது.
இல்லக விளக்கது இருள் கிடப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே, நல்லக விளக்கது நம சிவாயவே.
இந்தா.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஹராய நம ஓம் சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். மார்கழி மாதம் எம்பெருமானும் எம்பிராட்டியும் உங்கள் இல்லந்தோறும் எழுந்தருளி அனைத்து விதமான நன்மையும் உங்களையும் உங்களை சார்ந்தவர்க்காக வழங்குவதற்காக ஆரூர் தியாகராஜ பெருமான், தில்லை சிற்றம்பலத்தான், அண்ணாமலையான், பராக் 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 எம்பெருமானும் இங்கே பல்லாக்கில் மாட வீதியாக உங்கள் இல்லந்தோறும் எழுந்தருளி அனைத்து விதமான நன்மையும் உங்களையும் சான்றோருக்கு வழங்குவதற்காக வந்து கொண்டிருக்கிறார் எம்பெருமானும் எம்பிராட்டியும். மார்கழி மாதம் அனைத்து விதமான நன்மையும் உங்களுக்கு வழங்குவதற்காக எம்பெருமான் வந்திருக்கிறார். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டோமோ மாதே வளரதியோ வன் செவிதான் நின் செவிதான் மாதேவன் வாட்கடகள் பாட்டிய வாட்டொழி போல் வீடிவாள் கேட்கலுமே விம்பி விம்பி மெய்மறந்து விம்பி விம்பி மெய்மறந்து போதால் அமரனின் மேல் நின்று உலாவீண்டு போதுமா ஏதேதோ ஆனாய் கிடந்தாய் என்னே என்னே இதே தோழி பரிசேலோர் என்பாவார்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவ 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 சிவ. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே, நல்லக விளக்கது நம சிவாயவே, நல்லக விளக்கது நம சிவாயவே, நல்லக விளக்கது நம சிவாயவே. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் ஹராய நம ஓம் சிவாய நம ஓம் ஹராய நம ஓம் சிவாய
நாராயண நமோ மய நம சிய நம சிவ நம சிவாய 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 நம வாய நம சிய நம சிவ நம சிவாய நம சிவாய.
மந்திரம் அது.
வேதம் நான்கு பொருளாவது
நாதன் நாமம் நம சிவாய.
நற்றுணையாவது நற்கருணையாவது நற்றுணையாவது நற்கருணையாவது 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 வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது
நம சிவாய. நம சிவாய. நம சிவாய. நம சிவாய. நம சிவாய. நம சிவாய. நாதன் நாமம் நம சிவாய.
ஆடி கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ. ஆடி கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ. ஆரணம் மணிமாலையுமான ஆரணவமணி மாலையுமாட ஆடும் பூமரபடமெடுத்தாட சீரண கொண்டை சிரத்தினிலாட சிதம்பரம் தேராட தேரண தேறிய தில்லை 3000 பேர்களும் நின்று கொண்டாட காரண காளி எழுந்து நின்றாட கனக சபை தனிலே ஆடி கொண்டார். அந்த வேடிக்கை காணகன் ஆயிரம் வேண்டாமோ. சிவனே சிவனே அரணே அரணே சிவனே சிவனே எனக்கு அரணே அரணே சிவனே சிவனே எனக்கு அரணே அரணே ஆரூரா ஆரூரா ஐயா ஆரூரா. ஆறு பேர் பாக்குறாங்க, ஒழுங்கா அடியா. ஆறு பேர் பாக்குறாங்க, புடியா, ஒழுங்கா அடியா.
7 பேர் இருந்தாங்க, 6 பேர் ஆயிட்டாங்க. தூங்கிட்டாங்க நினைக்கிறேன்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே, நல்லக விளக்கது நம சிவாயவே. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஹராய நம ஓம் சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இல்லக விளக்கதுமா.
இல்லக விளக்கது இல் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே, நல்லக விளக்கது நம சிவாயவே.
பார்வதி பதையா.
ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி.
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
ரெண்டு பேர்.
பார்த்தீங்கன்னா
அதான் தூங்கிட்டாங்க நினைக்கிறேன்.
பெல்ல யாருக்காவது கொடுத்துடுங்க நீங்க.
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ
லைவ்ல போகுது யூடியூப்.
மூஞ்சி
என்ன சேனல்?
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ. சொல்லுப்பா.
பரம்ஜோதி பரம்ஜோதி
பரஞ்சோதி பரஞ்சோதி
பரம்ஜோதி பரம்ஜோதி.
பரஞ்சோதி பரஞ்சோதி.
இல்லத விளக்கது, அல்லத விளக்கது, சொல்லத விளக்கது,
பலன் காண்பது.
ஜோதி உள்ளது.
பல்லத விளக்கது, நல்லத விளக்கது,
என்ன தெரியல.
நமச்சிவாயவே.
நல்லத விளக்கது, நல்லத விளக்கது.
நமச்சிவாயவே. நமச்சிவாயவே.
பரம்ஜோதி பரம்ஜோதி. ஆரூரா ஐயாரா
ஆரூரா.
ஐயாரா.
ஆரூரா.
இல்லத விளக்கது, நல்லத விளக்கது, நல்லத விளக்கது.
இருகெடுப்பது. ஜோதி உள்ளது.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
வெங்கட்ரமணா ஏழுகொண்டலவாளா வெங்கட்ரமணா ஏழுகொண்டலவாளா வெங்கட்ரமணா ஏழுகொண்டலவாளா வெங்கட்ரமணா ஏழுகொண்டலவாளா வெங்கட்ரமணா ஏழுகொண்டலவாளா வெங்கட்ரமணா ஏழுகொண்டலவாளா வெங்கட்ரமணா ஏழுகொண்டலவாளா.
கோவிந்தா கோவிந்தா.
சொல்லு, கொஞ்சம் கொஞ்சம் சொல்லு.
இங்கே வாசிங்க, இன்னும் பக்கத்துல போய் வாசிங்க.
எல்லாம் ஒண்ணுதான். இல்ல இல்ல.
ஐ, நீ வாங்க பக்கத்துல வாங்க.
கோவிந்தா கோவிந்தா.
வெங்கட்ரமணா ஏழுகொண்டலவாளா
கோவிந்தா கோவிந்தா.
வெங்கட்ரமணா ஏழுகொண்டலவாளா.
ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டா. பார்த்து வாங்கம்மா, தண்ணியா இருக்கு, பார்த்து மேலே ஏறி வாங்க. பார்த்து பொறுமையா வாங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. மேலே ஏறி வாங்க, வாங்க, பார்த்து பார்த்து. நானே தவம் செய்தேன் சிவா சிவாய ஆடிக்கொண்டார்.
ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம்
எத்தனை பேர் பாக்குறாங்க? 8 பேர் பாக்கட்டும், பாக்கட்டும். ஒன்னானு நிறுத்திடுவோம். ஏய் இல்ல, லைவ்ல போகுதுடா,
கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ?
லைவ்ல வருது. சிஎம் பாக்குறாரு. காலைல அவர் தான் பாப்பாரு.
ஆரணவ மணி மாலை ஆட, ஆரணவ மணி மாலை ஆட,
சிஎம் பாக்குறாரு. நேரா பிடி. அப்படி இல்லை, இப்படிதான் பிடிக்கணும்.
சீரண கொன்றை மலர்ந்தொடையாட, சிதம்பரம்
அதான் வாத்தியார் அது.
பேரணி வேதையர் 3000 பேர்களும் பூஜித்துக் கொண்டு நின்றார. இணைக்காலி எதிர்த்து நின்றான கனக சபை தனியிலே ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ?
சிவனே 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 சிவனே, எனக்கு சிவனே சிவனே, எனக்கு அரணே அரணே,
சிவனே சிவனே,
எனக்கு அரணே அரணே, எனக்கு சிவனே சிவனே, எனக்கு அரணே அரணே, எனக்கு சிவனே சிவனே, எனக்கு சிவனே சிவனே, எனக்கு சிவனே சிவனே. ஒழுங்கு.
எனக்கு சிவனே
சிவனே, எனக்கு சிவனே சிவனே.
அரணே. இல்லத விளக்கது இருள் கெடுப்பது, ஜோதி உள்ளது.
நம சிவாயமே.
சார்ஜ் இறங்கி போட்டு போய் போய் சார்ஜ் போடு, ஓடு. பத்து போங்க, போய் யாரும் போய் போடு. எத்தனை பேர் பார்க்குறாங்க? ஒழுங்கா புடியா? என்னையா சிஎம் பார்த்து நிற்கிறாரு.
பெல்ல யார்கிட்டயாவது பெல்ல யார்கிட்டயாவது கொடுத்துருங்க.
ஏன்ட்ட கொடு பெல்ல, ஏன்ட்ட கொடு.
கொடுத்துட்டு ரைட் சைடுல இப்படி நேரா பிடிக்கணும்.
வைமா.
எத்தனை பேர் பாக்குறாங்க?
ஆ
அப்படி பிடிச்சிங்கன்னா வாட்டம் வராது. இப்படி பிடிக்கணும். ஃப்ரண்ட்ல இருந்து பிடிங்க கைய.
ஒரே ஒருத்தர் தான் வருது.
ஆ சிஎம் மட்டும்தான் பார்த்துன்னு இருக்கிறாரா?
என்ன
என்ன பார்த்துன்னு
போன 3 பேரும் போறீங்க.
இல்லக விளக்கதே, சொல்லக விளக்கதே, நல்லக விளக்கதே, நல்லக விளக்கதே, நல்லக விளக்கதே, நல்லக விளக்கதே, நல்லக விளக்கதே.
இருள் கெடுப்பது ஜோதி உள்ளது, பலரும் காண்பது நமச்சிவாயமே, நமச்சிவாயமே, நமச்சிவாயமே.
ஆரூரா ஐயாரா, ஆரூரப்பா, ஐயாரப்பா, ஐயாரப்பா.
ஆரூரப்பா,
உங்களையும் போடு. ஆரூரப்பா, ஆரூரப்பா, ஐயாரப்பா, ஆரூரப்பா.
ஐயாரப்பா, ஐயாரப்பா, ஆரூரப்பா, ஐயாரப்பா.
சிவனே சிவனே, எனக்கு சிவனே சிவனே,
அரணே அரணே, எனக்கு அரணே அரணே,
எனக்கு அரணே அரணே,
எனக்கு சிவனே சிவனே,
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 எனக்கு சிவனே சிவனே,
எனக்கு அரணே அரணே,
எனக்கு சிவனே சிவனே,
எனக்கு அரணே அரணே,
எனக்கு சிவனே சிவனே.
எனக்கு அரணே அரணே.
ஆரூரா
ஐயாரா
ஐயாரா,
ஆரூரா ஐயாரா
ஆரூரா ஐயாரா,
ஆரூரா
ஆரூரப்பா
ஐயாரப்பா ஆரூரப்பா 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 ஐயாரா ஆரூரப்பா ஐயாரப்பா.
ஐயாரப்பா, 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 ஆரூரா ஐயாரப்பா, ஆரூரப்பா. இல்லக விளக்கது, சொல்லக விளக்கது, நல்லக விளக்கது, நல்லக விளக்கது, நல்லக விளக்கது,
இருள் கெடுப்பது ஜோதி உள்ளது, பலரும் காண்பது நமச்சிவாயமே, நமச்சிவாயமே,
வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது, நற்றுணையாவது, நற்கருணையாவது, நற்றுணையாவது, நற்கருணையாவது.
நமச்சிவாய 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 நமச்சிவாய.
வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமோ நமச்சிவாயவே. ஆண்டர் அழுத்தி விட்டியா? ஆண்டர் அழுத்தி விட்டியா? சுவிட்ச் போட்டு விட்டியா? விளக்கு போட்டியா?
பரவாயில்லையாம்மா?
அடி தூளு. நானே
வாங்க வாங்க.
நானே ஓ தவம் செய்தேன்
கலாய்கிறே நீ.
சிவாய நமயன.
Live Harichandra.
Harichandra பார்த்து வாங்க. திருச்சிற்றம்பலம் நம பார்வதி
மகையானி போற்றி போற்றி. ஹர ஹர மகாதேவா.
வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ? ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? ஆரணமணி மாலையும் ஆட, ஆடும் பூமடும் படமெடுத்தாட, சீரண கொண்டை சிரத்தினில் ஆட, சிதம்பரம் தேராட, பேரண வேறியதில்லை 3000 பேர்களும் நின்று கொண்டாட, காரண காளி எதிர்த்து நின்றாட, கனக சபை தன்னிலே ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? சிவனே சிவனே, எனக்கு சிவனே சிவனே, எனக்கு அரணே அரணே, எனக்கு சிவனே சிவனே, எனக்கு சிவனே சிவனே, எனக்கு சிவனே சிவனே, எனக்கு சிவனே சிவனே, எனக்கு அரணே அரணே, எனக்கு சிவனே சிவனே, எனக்கு சிவனே சிவனே. எத்தனை பேர், எத்தனை பேர் பாக்குறாங்க?
ஒருத்தவங்க தான் பார்க்குறாங்க.
அப்ப நிறுத்துரு.
பரஞ்சோதி
நான் வரேன், வரேன், வரேன்.
பரஞ்சோதி பரஞ்சோதி.
இல்லக்க விளக்கது சொல்லக.
இருள் கெடுப்பது கொல்லக விளக்கது ஜோதி உள்ளது. பல்லக விளக்கது காண்பது. நல்லக விளக்கது நம சிவாயவே. நல்லக விளக்கது நம சிவாயவே. பரம்ஜோதி பரம்ஜோதி பரஞ்சோதி பரஞ்சோதி பரஞ்சோதி.
ஏதோ பிடிச்சிங்களா கொஞ்சம்?
இப்பதான் போறீங்க. இப்படி வைக்கணும். அண்ணாட வைக்கக்கூடாது, இப்படி வைக்கணும். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு. நீ ஆமா, இதை எடுத்து விட்டு அதை எடுக்க வேண்டியது நம்ம. அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு,
அரோகரா. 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 அரோகரா.
உடலில் இருந்து குருமணி போற்றி, குற்றாலத்தெம் கூத்தா போற்றி, தொகை மேலே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா வெங்கட்ரமணா ஏழுகொண்டலவாளா, வெங்கட்ரமணா ஏழுகொண்டலவாளா, வெங்கட்ரமணா ஏழுகொண்டலவாளா. ஏம்பா, மைக்கு ஸ்பீக்கர் எடுத்துன்னு வாங்கம்மா.